ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோல நிறைய யூடியூபருக்கு இருக்கிற ஒரு புலம்பலுக்கான பதில்னு வச்சுக்கலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா, என்ன இப்போ நானும் தான் வீடியோ போடுறேன், பட் நான் பார்க்குற மற்ற யூடியூபர்ஸ் எல்லாம் வரிசையாக கார் வாங்குறாங்க, யூடியூப்ல வந்துட்டு டெவலப் ஆகி வீடு கட்டிட்டு இருக்காங்க, பட் எனக்கு வந்துட்டு மந்த்லி பேமெண்ட்டே வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான பதில் தான் இது. வீடியோ கட்டாயம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் சொல்ற நாலு விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க, நீங்களும் சீக்கிரமா காரு வீடு யூடியூப் காசுல வாங்கி செட்டில் ஆயிடலாம். ஸோ வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம அந்த நாலு விஷயம் என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் அப்படிங்கறத பாத்தீங்கன்னா ரீல்ஸ். ஸோ மறுக்க முடியாத உண்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நீங்க இப்ப பாத்துட்டு இருக்க பெரிய பெரிய யூடியூபர்ஸ், வீடு கட்டின யூடியூபர்ஸ், கார் வாங்கின யூடியூபர்ஸ் எல்லாமே அவங்களோட கெரியரை மஸ்ட் வந்துட்டு ரீல்ஸ்ல இருந்தா ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. ரீல்ஸ் நான் ஏன் ஷார்ட்ஸ்ன்னு சொல்லாம ரீல்ஸ்ன்னு சொல்றேன்னா, ஷார்ட்ஸ்ல வந்துட்டு நீங்க உங்களோட வீடியோஸ்ல எந்த மாதிரி வீடியோ வேணாலும் நீங்க வந்துட்டு போடலாம். அதாவது நீங்க ஒரு பிளாக் போடுறதா இருக்கட்டும், இல்ல குக்கிங் போடுறதா இருக்கட்டும், இல்ல எஜுகேஷன் சம்பந்தமா போடுறது, எது வேணாலும் போடுறது வந்துட்டு ஷார்ட்ஸ்ல அப்லோட் பண்றோம். பட் நான் மென்ஷன் பண்றது ரீல்ஸ். ரீல்ஸ்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, சினிமா சாங்க்கு வந்துட்டு அவங்க ஆக்ட் பண்றதோ, சினிமா வீடியோஸ்க்கு வந்துட்டு டப் பண்றதோ, டான்சிங் பண்றதோ, இதெல்லாம் தான் வந்துட்டு ரீல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் மென்ஷன் பண்றேன். ஸோ நீங்க பார்த்த யூடியூபர்ல நீங்க ஜஸ்ட் நான் சொல்றதை இமேஜின் பண்ணிட்டே வாங்க, அவங்க எல்லாமே இதை தான் பண்ணியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க யூடியூப்ல வந்துட்டு ஒரு ஃபேஸ் கிரியேட் பண்ணணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க ஃபேஸை பார்த்து நீங்க என்ன வீடியோ போடுறீங்க, ஏது வீடியோ போடுறீங்கன்னா பார்க்க மாட்டாங்க. நீங்க அந்த வீடியோல இருக்கீங்களா, உங்க வீடியோ பார்ப்பாங்க. அப்படி நிறைய பேர் வந்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்க ஃபேஸோட வேல்யூவை நீங்க கிரியேட் பண்ணணும். அதுக்கு மஸ்ட் வந்துட்டு நீங்க ரீல்ஸ் அப்லோட் பண்ணாதான் முடியும். ஸோ ஏன் நீங்க சினிமா பாட்டுக்கு டப் பண்றதை சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இப்ப நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு பிளாகோ ஒரு குக்கிங்கோ ஒரு எஜுகேஷனலோ போட்டீங்கன்னா ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் மட்டும்தான் அதை பார்ப்பாங்க. பட் நீங்க ரீல்ஸ், அதாவது சினிமா சாங்ஸ் அப்லோட் பண்ணும்போது எல்லா தரப்பட்ட மக்களுமே அதை பார்ப்பாங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஈவன் வந்துட்டு நானுமே வந்துட்டு ஈஸியா ஸ்க்ரோல் பண்ணிட்டு போகும்போது ஒரு சாங் டப் பண்றாங்க, ஒரு டான்ஸ் பண்றாங்க அப்படின்னா நல்லா இருக்குன்னா உட்காந்து நம்ம பார்க்க தான் செய்வோம். ஸோ நம்ம என்ன விதமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாலும், என்ன ஒரு மோட்டிவ்ல இருந்தாலுமே நம்ம வந்துட்டு கேஷுவலா பார்க்கக்கூடியது இந்த சினிமா ரீல்ஸ் தான். ஸோ அதுல வந்துட்டு ஃபேம் ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் வந்துட்டு உங்க ஃபேஸ் வேல்யூ கிரியேட் பண்ணணும். யாரு பார்த்தாலும் ஓ இவங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்ணணும்னா நீங்க அதை உங்க ரீல்ஸ்ல தான் கொண்டு வர முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம், நீங்க யூடியூப்ல நிறைய சம்பாதிக்கணும், உங்களுக்கு நிறைய வியூஸ் போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ரீல்ஸ் பண்ணணும். ரெண்டாவது விஷயமா நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, நீங்க எந்த விதமான நெகட்டிவ் கமெண்ட்ஸையுமே உங்க மண்டையில போட்டுக்க மாட்டீங்க அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வந்துட்டு இதுல கண்டினியூ பண்ணலாம். இது வந்துட்டு சாதாரண விஷயம் இல்ல. இப்போ என்ன மாதிரி ஆளுகள்லாம் பாத்தீங்கன்னா, என்ன அப்படின்னு ஒரு மாதிரி கொஸ்டின் கேட்டாலே ஐயோ என்ன இப்படி கமெண்ட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆளு. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாம யாரு என்ன வேணா சொல்லட்டும், நம்ம வந்துட்டு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு நீங்க இருக்கிற மாதிரி ஆளா இருந்தா நீங்க கட்டாயம் யூடியூப்ல வந்துட்டு நிறையவே ஏர்ன் பண்ணலாம். நிறைய பேர் வந்துட்டு பார்த்திருப்பீங்க, நெகட்டிவ் கமெண்ட் எடுத்து அதுக்குமே ரிப்ளை பண்ணிருப்பாங்க. நிறைய பேர் நிறைய ஈவன் பேர்ட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருந்தாலும் சரி, அதை ஹைட் பண்ணி அவங்க நேமை சொல்லி இப்படிலாம் இவங்க போட்டிருக்காங்க அப்படின்னு கூட ஒரு தைரியம் அவங்களுக்கு இருக்கு. இந்த மாதிரி தைரியம் உங்களுக்கு இருக்கு. நெகட்டிவ் கமெண்ட்லாம் வந்தா நான் கொஞ்சம் கூட ஃபீல் பண்ண மாட்டேன், அதெல்லாம் நான் மைண்ட்லேயே வச்சுக்க மாட்டேன், இல்லாட்டி கமெண்ட் ஆஃப் பண்ணி விட்டு போயிடுவேன், அதுக்கு நான் ரியாக்ட் பண்ண மாட்டேன்னா கட்டாயம் நீங்க வந்துட்டு ஃபேம் ஆயிடலாம். பட் எல்லாராலையும் அப்படி இருக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா இருக்க முடியாது. நம்மள சில சப்ஸ்கிரைபரே வந்துட்டு நிறைய கமெண்ட் பண்ணிருக்கீங்க, அக்கா நான் நார்மலா ரொம்ப நீட்டாக தான்க்கா போடுறேன், பட் அதுக்கே எனக்கு வந்துட்டு நெகட்டிவ் கமெண்ட் வருதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி நம்ம கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அவங்களுக்குலாம் நம்ம ரிப்ளை பண்ணியிருப்போம். அந்த மாதிரி நார்மலாக நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம், ரொம்ப நீட்டாக பிஹேவ் பண்ணியிருப்போம், அதுக்கே வந்துட்டு சம்மந்தமே இல்லாதவங்க வந்து பேட் கமெண்ட் போட்டு போவாங்க. பட் நீங்க வந்துட்டு கேஷுவலா நீங்க வந்துட்டு டான்ஸ் ஆடி அப்படிலாம் போட்டிருந்தீங்கன்னா என்ன வேணா பேசலாங்கிற மாதிரி நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துட்டு வரதான் செய்யும். அதை நம்ம யூடியூப்ல ஒமிட் பண்ணவும் முடியாது. ஸோ அந்த மாதிரி நீங்க வந்துட்டு அதுக்கு ஃபீல் பண்ணிக்க மாட்டீங்க அப்படிங்கிறவங்க வந்துட்டு கட்டாயம் மேலே வந்துடலாம். ஸோ அது மாதிரி நீங்க இருக்கீங்கன்னா நீங்க வந்துட்டு ட்ரை பண்ணலாம். ஸோ தேர்டு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பொய் சொல்ல தெரியணும், ப்ராங்க் பண்ண தெரியணும், அது எதையுமே வந்துட்டு வெளியே காமிச்சிக்காம ஆக்ட் பண்ண தெரியணும். ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் ஓகே. என்னன்னு சொல்றேன் கேளுங்க. இப்போ என்ன மாதிரி ஆள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு வெயிட் லாஸ் வீடியோலயே வந்துட்டு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் கம்மியாக காமிக்கணும்னு சொன்னாலும் ஐயோ வேணாம், நம்ம வந்துட்டு இப்படி பொய் சொல்லக்கூடாது அந்த மாதிரி ஆள். பட் இப்போ வந்துட்டு பாப்புலராக இருக்கிறதே வந்துட்டு பிராங்கிங் வீடியோ தான். அதுவும் பிராங்கிங்னா நார்மலாக வந்துட்டு நம்ம ஏதோ ஒளிச்சு வச்சு அதை தேட விடுற பிராங்க் இல்லை, ப்ரெக்னன்சி பிராங்க்கு இந்த மாதிரி பிராங்க்லாம் வந்துட்டு எமோஷ்னல் பிராங்க்னு சொல்லலாம். ஸோ இதை நிறைய பேரால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. இந்த மாதிரி பிராங்க்குமே பண்றாங்க. Maximum of YouTubers, couple YouTubers பார்த்தீங்கன்னா இந்த பிராங்க் பண்ணாம இந்த ஒரு ஒரு இதை வந்துட்டு கடந்தே வந்திருக்க மாட்டாங்க. இந்த பிரெக்னன்சி பிராங்க் அப்படிங்கிறது இதுல என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்துட்டு பக்கத்துல இருக்கவங்கள பிராங்க் பண்ண மாதிரி தெரியல. அதாவது கேமரா எல்லாமே அங்கங்க இருக்கும், செட் பண்ணிருக்கும். இவங்க ஒரு விளாகர்ஸ், இவங்க ஒரு கப்பிள் யூடியூபர்ஸ். ஸோ அங்க அங்கன்னா பேசுறத வச்சு நம்ம பிராங்க்குங்கிறத கண்டுபிடிச்சிடலாம்னு வைங்களேன், கூட இருக்க பார்ட்னரை சொல்றேன். பட் அதையும் ஓகே மாதிரியே ஆக்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் விட்டுருங்க. அவங்க அவங்கள பிராங்க் பண்ற மாதிரி வீடியோ எடுத்தாலும் பரவாயில்ல, நம்மளே பிராங்க் பண்ணுவாங்க. அதாவது ஆடியன்ஸா இருக்கவங்களே பிராங்க் பண்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்துட்டு பிராங்க், நான் வந்துட்டு என் ஹஸ்பண்டை பிரெக்னண்டா இருக்க மாதிரி பிராங்க் பண்ண போறேன் அப்படின்னு ஒரு தம்ப்நெயில் கொடுத்தாலும் பரவாயில்ல, அவங்க தம்ப்நெயில எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்துட்டு பிரெக்னண்டா இருக்கேன், செகண்ட் பிரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு இப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. நம்ம வந்துட்டு ஒரு ஆர்வத்துல அக்கா, ஐயோ அண்ணி அக்கா அவங்கெல்லாம் வந்துட்டு கன்சீவா இருக்காங்கன்னு சொல்லிட்டு வேகமா போய் பார்ப்போம். பட் நமக்கே வந்துட்டு பக்கத்துல இருக்கவங்ககிட்ட எப்ப அந்த வீடியோ எண்டில் பிராங்க்னு சொல்றாங்களோ அப்பதான் நமக்கே தெரியும் இது பிராங்க்னு. அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டு பிராங்க் பண்றவங்களும் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நிறைய வீட்டுல வந்துட்டு ஃபேமிலிலயுமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த விஷயத்துல எல்லாம் விளையாடுவீங்க, எமோஷனலா இது மாதிரிலாம் பொய் சொல்லக்கூடாது இந்த விஷயத்துல எல்லாம் அப்படின்னு சொல்றோம். ஃபேமிலி சைடும் நம்மளா நம்ம மாதிரி ஃபேமிலிஸும் இருக்காங்க. பட் அதுக்குமே உங்க ஃபேமிலியும் சப்போர்ட் பண்ணணும், நீங்களும் வந்துட்டு ஓகே பொய் சொன்னாலும் பரவாயில்ல, நமக்கு தேவை வீடியோ தான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மன தைரியத்தோட இருக்கணும். இதுல நிறைய பேர் வந்துட்டு பிராங்க் சூப்பர் இருந்தா மேக்சிமம் கமெண்ட் வந்திருக்கும். பட் நான்லாம் பாக்குறப்ப எப்படிடா இதை வந்துட்டு பார்த்துட்டு நம்ம நார்மலா கடந்து போறது, இப்படி ஏமாத்துறாங்க நம்மளே அப்படிங்கிற மாதிரி புலம்புற ஆளுகளுமே இருப்பீங்க. But most of the comment என்ன வரும்னா சூப்பர் அக்கா, சூப்பர் அண்ணி, நீங்க வந்துட்டு சூப்பரா பிராங்க் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறதா வரும். ஸோ இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிற மைண்ட் உங்களுக்கு இருக்கணும். அதாவது பாசிட்டிவ் எவ்வளவு வருதோ அதுதான் நெகட்டிவ் வரும் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி மைண்ட் இருக்கணும். இந்த பிராங்கிங் வீடியோங்கிறது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொன்னேன். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்துட்டு வந்திருக்கு இல்லையா, இந்த கரண்ட் அடிச்சு அவங்க கீழே விழுகிற மாதிரி பிராங்க்கு, அதெல்லாம் வந்துட்டு ஒரு செட் ஆஃப் டைம்ல ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்துட்டு செஞ்சுட்டே இருப்பாங்க. ஒரு ட்ரெண்ட் மாதிரி ஒரு ஒருத்தவங்க அதை வச்சு கொஞ்சம் நல்லா வியூஸ் போச்சுன்னா உடனே அடுத்த யூடியூபர் வந்துட்டு அதை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரெண்டில் நீங்க இருக்கணும். யாராவது ஏதாவது பண்ணி வியூஸ் அதிகமா போச்சுன்னா அது என்ன வீடியோ ஏது வீடியோ அதெல்லாம் நீங்க மைண்ட் பண்ணிக்க கூடாது. அதே மாதிரி நம்மளும் பண்ணி நம்ம வந்துட்டு வீடியோ போட்டு வியூஸ் வாங்கிடணும். இந்த மாதிரி மைண்ட் செட் உங்களுக்கு இருந்தாலுமே நீங்க வந்துட்டு கட்டாயம் நல்லாவே ஏர்ன் பண்ணலாம். ஸோ ஃபோர்த் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபேமிலி சப்போர்ட்டு. இப்போ ஃபேமிலி சப்போர்ட்டுங்கிறது நான் நார்மலாக சொல்லலை. இப்போ நமக்கு நார்மலாகவே இப்போ ஏதாவது ஒரு விசேஷம் நடந்தாலுமே நம்ம நம்மளோட ஓன் ஸ்டேட்டஸ் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போட்டுக்கிறதுக்கே வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு தான் இருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு நம்ம அப்டேட் ஆகிட்டோம். யூடியூப் வீடியோ எடுக்கிறதுக்குலாம் எந்த ஃபேமிலி இப்போதைக்கு ஒரு அளவுக்கு மேலே வந்துட்டோம்னு தான் நினைக்கிறேன். எந்த ஃபேமிலியும் தடையெல்லாம் சொல்றது இல்லை. பட் அதையும் தாண்டி சில விஷயங்கள் இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா, அந்த ப்ரெக்னன்சியில் ப்ராங்க் பண்ணுறதெல்லாம் சில ஃபேமிலி வந்துட்டு இதுல என்ன விளையாடுறீங்க, எமோஷ்னலாக இருக்கும் அப்படின்ற ஃபேமிலி இல்லாமல் உங்கள் ஃபேமிலி வந்துட்டு சப்போர்ட்டிவாக இருக்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் என்ன நல்லது நடந்தாலும் சரி, என்ன கெட்டது நடந்தாலும் சரி, ஈவன் டெத்தை கூட இப்போ எடுத்து வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு சாமி கும்பிட்றதா இருக்கட்டும், ஒரு இறந்தவங்களுக்கு வந்துட்டு சாமி கும்பிட்றத கூட வீடியோ எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வந்துட்டு எல்லா இடத்துலையும் நம்மளே போய் ஒரு மொபைலை வைக்க முடியுமான்னு கேட்டால் அது எப்படி பாசிபிள் ஆகும்னு தெரியல. Because என்னன்னா இப்போ நல்ல விஷயம் நடக்கும்போது வந்துட்டு எல்லாருமே போட்டோ எடுப்பாங்க, செய்வாங்க. அப்போ போய் நம்ம வீடியோ எடுக்கிறது பெருசா தெரியாது. பட் இது மாதிரி இறந்தவங்களுக்குலாம் சாமி கும்பிடும் போது வந்துட்டு நம்ம ஒரு வீடியோ எடுத்துட்டு இருந்தோம்னு வைங்களேன், மற்றவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். இதை உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்றது, அவங்க எப்படி இறந்தாங்க அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்றதெல்லாம் சில பேர் வீட்டுல வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இதெல்லாம் வீடியோ போடக்கூடாது, இது என்ன இதை போய் வீடியோ போட்டுட்டு இருக்க, உனக்குலாம் இதா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டாங்கன்னா அதெல்லாம் நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிற மைண்ட் செட்ல இருக்கணும். ஸோ ஃபேமிலி சப்போர்ட்டுங்கிறது இந்த நார்மல் சப்போர்ட் சொல்லல, இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய விஷயம். இப்போ வெளியே போறீங்க அப்படின்னா என்னப்பா இப்படி வீடியோ போட்டிருந்த என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அதை அவங்களுக்கு சமாளிக்கிற அளவுக்கு உங்களுக்கு திறமை இருக்கணும். இல்ல அவங்க சொல்ற நம்ம நெகட்டிவ் கமெண்ட் மாதிரி அவங்க சொல்ற அட்வைஸே வந்துட்டு நம்ம மைண்ட் செட் இல்லாம போயிட்டே இருக்கணும் நம்ம பாட்டுக்கு அப்படின்றவங்க தான் வந்துட்டு இதை வந்துட்டு கடந்து வர முடியும். ஸோ இந்த மாதிரி நான் சொன்ன நாலே விஷயம் தான். ஒன்று, நீங்க வந்துட்டு ரீல்ஸ் பண்ணணும், உங்க ஃபேஸ் வேல்யூவை வந்துட்டு கிரியேட் பண்ணணும். ரெண்டாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கமெண்ட் எல்லாத்தையுமே நீங்க ஒமிட் பண்ற மாதிரி இருக்கும். அண்ட் தேர்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுல நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, என்ன ஆனாலும் சரி, நீங்க வந்துட்டு மொபைலை தூக்கிட்டு போய் நிக்கிற மாதிரி இருக்கணும். ஃபோர்த்து விஷயம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபேமிலி சப்போர்ட். ஃபேமிலியுமே என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் பாட்டுக்கு நான் போற வழியில போயிட்டு இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க போயிட்டு இருந்தீங்கன்னா நீங்க வந்துட்டு கட்டாயம் வந்துட்டு இப்போ வந்துட்டு யூடியூப்ல அதுதான் ட்ரெண்டா இருக்கு, என்ன போட்டாலும் பாக்குற பீப்புள்ஸ் தான் இருக்காங்க. அவ இதெல்லாம் வந்துட்டு உண்மையா இல்லையா, நீங்க எப்படி, நீங்க வந்துட்டு என்ன மாதிரி ஃபீல் பண்ணிருக்கீங்களா, என்னடா இப்படிலாம் வீடியோ போட்டாலும் ஓடுது, நம்மளாம் நல்ல வீடியோ போட்டாலும் ஓட மாட்டேங்குது, இப்படிலாம் புலம்பி இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயமா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் முக்கியமான ஒரு விஷயம், இதை நம்ம டைரக்டா யாரையுமே வந்துட்டு குறை சொல்லல. ஸோ இந்த வீடியோல வந்துட்டு உங்களுக்கு சில கருத்துக்கள் வந்துட்டு முரண்பாடா இருக்கலாம், சில கருத்துக்கள் வந்துட்டு ஆமா இவங்க சொல்ற மாதிரி தானே இருக்கலாம். ஸோ உங்களோட கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Thank you.